கடந்த 2018ஆம் ஆண்டு H Raja அவர்கள் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பெரியார் சிலையை உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டதாக ஒரு பரவலான ஒரு செய்தி வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம்.
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
அது மட்டும் இல்லாம கனிமொழி அவர்களை இழிவுபடுத்தியும் ஒரு ட்வீட் போட்டதாக 2 சர்ச்சைகள் வந்து அந்த டைம்ல கிளம்புச்சு.
ஐ.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இப்போ வந்து எம்பி எம்எல்ஏக்கான சிறப்பு நீதிமன்றம் வந்து அதுக்கு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. என்ன தீர்ப்பு அப்படின்னாக்கா, இந்த 2 குற்றத்திற்கும் தனித்தனியாக 6-6 மாத காலம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இப்போ அவருடைய சொந்த ஜாமீன்ல அவரு ரிலீஸ் ஆயிருக்காரு. ஸோ வழக்கம் போல என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஒரு ட்விட்டை போட்டு விட்டுற வேண்டியது,
वो पोस्टिंग को भी निकाल दिया और एडमिन को भी मैंने हटा दिया।
அப்புறம் வந்து நான் போடலை என்னோட அட்மின் போட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல பல ட்வீட் போட்டு விட்டு பல வார்த்தைகளை சொல்லிட்டு நான் செய்யல அட்மிட் செஞ்சாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
திராவிடியன் ஸ்டாக்குகளுக்கு எதிரான ஃபைட் எப்பவுமே தொடரும்.
ஸோ ட்வீட் போட தைரியம் இருந்த அவருக்கு வந்து அந்த ட்வீட்டை நான் தான் போட்டேன்னு சொல்றதுக்கு தைரியம் இல்லாமல் போச்சு. ஸோ வழக்கம் போல அந்த அட்மின் அட்மின் சொன்னோன்னா அட்மினுக்கு சம்பளம் கொடுத்து வச்சது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை பற்றி கலந்துரையாடலுக்கு வந்து நித்யானந்தன் அவர்களை வந்து நேர்காணல் நிகழ்ச்சிக்கு சன் டிவியில வந்து கூப்பிட்டுருக்காங்க.
அமருங்கள், அமருங்கள்.
சரி, சன் டிவிக்கு போறோமே, நம்ம தனியாக போறோமே, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாமல் போயிருக்காப்புல. ஆனால் கூப்பிட்டு உட்கார வச்சு நல்லாவே வந்து வச்சு கேள்விகள் நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, தலைவர் எப்படி அதுக்கெல்லாம் வந்து சிறப்பாக பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற பத்தின ஃபுல் வீடியோ தான் அதில் நம்ம பார்க்க போறோம். This is Nelson, welcome to Crafty.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
H Raja அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர். அவர் மீது இன்றைக்கு ஒரு சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. அந்த தீர்ப்பினை சரியான தீர்ப்பு அல்ல என்று கோரிக்கை விடுவதற்காகவும் மேல்முறையீட்டிற்காகவும் ஒரு மாத அவகாசமும் கொடுத்திருக்கிறது. எதற்காக அந்த குற்றவாளி என்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்டது?
சரியான தீர்ப்பு அப்படி இல்ல அப்படின்னு அவங்க சொல்லல, மேல்முறையீடு செய்யறதுக்கான கால அவகாசம். இல்ல, சரியான தீர்ப்பு இல்ல அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு செய்யறதுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னீங்க, அப்படிதான் குறிப்பிட்டீங்க.
தீர்ப்புன்னு தான் அர்த்தம் இல்லைன்னு சொல்ற, நான் அப்படி சொல்லலையே. தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது
அப்படித்தானே சொன்னார். இப்ப சரியான தீர்ப்பு அல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு இல்லையா? திரும்ப கேட்பாங்க.
சரியான தீர்ப்பு அல்ல என்று கோரிக்கை விடுவதற்காகவும், சரியான தீர்ப்பு அல்ல என்று கோரிக்கை விடுவதற்காகவும்
ஒவ்வொரு தடவையும் இப்படித்தான் ஒன்று சொல்லிவிட்டு திரும்ப நான் அப்படி சொல்லலையே அப்படின்ற மாதிரி பேசுறது. சரி பார்ப்போம்.
சொல்லி மேல்முறையீடு செய்யறதுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னீங்க, அப்படிதான் குறிப்பிட்டீங்க.
இல்லைன்னு சொல்ற, நான் அப்படி சொல்லலையே. தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு மாத காலம் அவருக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அப்படித்தான் சொல்லியிருக்காரு. ஓகே, கரெக்டாக தான் பேசியிருக்காப்புல, அவர் ஒன்றும் தப்பாலாம் பேசல.
சரியா கவனிங்க,
இல்ல, நான் சரியா கவனிச்சேன். நீங்க கூட போய் திரும்ப போய் பாருங்க. நீங்க இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க.
சரியா கவனிங்க. அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன். பெரியார் அவர்களுடைய சிலையை உடைப்பேன் என்று அவர் சொன்னது நிரூபணமாகி இருக்கிறது என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். நான்
ஆமா, கரெக்டு தானே, அவர் அப்படித்தானே சொல்லியிருக்காரு.
நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்க விரும்பவில்லை.
விமர்சிச்சு தான் பாருங்களேன். ஏற்கனவே விமர்சிச்ச ஆட்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ மறுபடியும் இப்படி என்னத்தையாவது விமர்சனம் செஞ்சு தலைவருக்கும் ஒரு 6 மாதம்.
அவருடைய ட்வீட்ல திரிபுராவில் லெனின் சிலை எப்படி உடைக்கப்பட்டதோ அப்படி தமிழ்நாட்டிலும் என்று நிறுத்தி இருக்கிறார்.
இல்லையே,
ஈவே ராமசாமி சிலைன்னு இருக்கு, ட்விட்டருக்கு வேணுமா?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
இப்படி என்னத்தையாவது தேவையில்லை போட்டதை இருந்ததை அப்படியே சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. இவரே பாதியில நிப்பாட்டிட்டு அப்படி நிப்பாட்டிட்டாரு அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. ஸோ ஆட்டோமேட்டிக்காக மாட்டிக்கிறாப்புல. அதாவது உட்கார்ந்துருக்க இடம் எந்த இடம், அந்த இடத்துல வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு புரியாமையே பேசுறது. என்னத்த செய்ய,
ஈவே ராமசாமி சிலை என்று சொல்லி 4 புள்ளியை வைத்திருக்கிறார். அப்படியே வச்சுப்போம்,
அதை சொல்லுங்க.
அப்படியே வச்சுக்கிறோம்ல, அப்படித்தான் போட்டிருக்காரு.
முழுமையாக அவர் அந்த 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 வாக்கியத்தை முடிக்கவில்லை.
ரொம்ப ஜெர்க்கு வாங்குது.
நீங்க பேசும்போது நான் குறுக்க பேசவே இல்லைங்க.
ஓகே, மன்னிக்கணும் மன்னிக்கணும். சரி, மன்னிக்கணும்.
அவங்களே இருக்காங்க, குறுக்க பேசுவாங்க. இன்னைக்கு ஏதோ அமைதியா இருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல, பேசுங்க.
வழக்கமா குறுக்க பேசுறதே நீங்க தான். சரி, ஒரு நாள் யாராவது ஒன்று குறுக்க பேசணும்னு உடனே
அது உடைக்கப்படும் சொல்லியிருக்காரா? உடைக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள், அது நடக்கக்கூடாது என்று சொல்லி
இது என்ன சார் புது
இது என்னடா அது புது டைப் ஆஃப் உருட்டா இருக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
சரி ரைட்டு பார்ப்போம்.
உடைக்கப்படாமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நாம் உருவாக்குவோம், அதை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கலாம்.
உடைக்கப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நான் உருவாக்குவேன், அதை நீங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிருக்காரு. என்ன புரியல, திரும்ப கேட்பாருங்க. உடைக்கப்படுறதுக்கான சூழ்நிலையை அவர் உருவாக்குவாராமா?
உடைக்கப்படாமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நாம் உருவாக்குவோம், அதை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கலாம்.
என்னடா சொல்றாரு, ஒன்றும் புரியலையே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
H Raja வந்து பெரியார் மேல ரொம்ப மரியாதை உள்ளவங்க.
இல்லை, நான்
அவர் பெரியார் கருத்தெல்லாம் ஏத்துக்கிட்டு பெரியார் சத்தை ஏத்துக்கிட்டு இருந்தவர்.
கொஞ்சம் நான் பேசி முடிச்சிடுறேன் ஐயா. நீங்க
அதனால பெரியார் சிலை
அவரே பாவம் கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காப்புல, கொஞ்சம் என்ன விடுங்களேன், அவரும் பேசி முடிச்சுக்கிட்டோம். அவர் பேசுறதை கேட்கறத நம்மளே வீடியோ போட்டிருக்கோம்.
நான் குறிப்பெடுத்து ஏன் பேசுறேன், குறுக்க பேசக்கூடாது என்பதற்காகத்தான்.
மன்னிக்கணும். சரி சரி.
சரி ரைட் விடுங்க.
இந்த வைக்கம் போராட்டம்லாம் நீங்க கேரளா அதெல்லாம் தமிழ்நாட்டுல எடுத்துக்க மாட்டீங்க.
வைக்கம் கேரளாவில் காங்கிரஸ் நடத்தின போராட்டத்துல இவர் காங்கிரஸ் தலைவராக இங்க இருந்தாரு, போனாரு.
ஆமா, காங்கிரஸ் தலைவரா இருந்ததுனால அந்த போராட்டத்துக்கு போனாரு. அவர் எங்க போராட்டம் நடத்தினாரு?
பெரியார் நடத்தின ப்ரோக்ராம் இல்ல, பெரியார் நடத்தின நிகழ்ச்சி அல்ல அது.
அவருடைய ப்ரோக்ராம் கிடையாது அது. காங்கிரஸ் நடத்தின ப்ரோக்ராம்ல பெரியார் போய் பங்கெடுத்திருக்காரு.
தமிழ் காட்டுமிராண்டி பாஷை என்று சொல்லியிருக்கிறார்.
அவர் சொன்ன கான்டெக்ஸ்ட் எல்லாம் வேற சார். உங்களுக்கு எது வந்து தோதா இருக்கோ அதை மட்டும் எடுத்து அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, யாருக்கு என்ன தோன்றிருக்கோ அதான் சொல்லுவாங்க.
கரெக்டு தான். யாருக்கு என்ன தோணுது அதான் சொல்லுவாங்க.
எக்ஸாக்ட்லி.
இப்ப இவ்வளவு நேரம் அவர் என்ன பேசினாரு?
இல்ல, நான் H Raja பத்தி தான் பேசுறேன். நீங்க H Raja பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்களே சார்.
H Raja பத்தி நான் என்ன,
இப்பதான் கரெக்டா பாயிண்ட்டுக்கு வர்றாப்புல.
இதையெல்லாம் பெரியார் சொல்லி இருக்கிறார். ஆனாலும் பாதுகாக்க வேண்டும்.
ஆனாலும் பாதுகாப்பு
நல்ல எண்ணம், நல்ல எண்ணங்க.
ஆனாலும் பாதுகாக்கணுங்க அவருடைய சிலையை. பாருங்க, இப்படி எல்லாம் செஞ்சவரை கூட பாதுகாக்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனசு H Rajaவுக்கு இருந்தாக்க அப்படி பேசியிருப்பாரு. நீங்களே சொல்லுங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுல
கனிமொழி வழக்கு தொடுக்க மாட்டாங்க, வேற ஆட்களை வச்சுதான் செய்வாங்க. இது அரசியல்.
ஆமா, நீங்க எழுதிட்டு அட்மின் போட்டாருன்னு சொல்லலையா? தானே எல்லா பக்கமும். உங்களுக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமோ?
நீங்க சொல்ற கான்டெக்ஸ்ட் கிடையாது.
நீங்க நெறியாளராக இருக்கணும், இல்லைன்னா பெரியார் ஆதரவாளராக இருக்கணும்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காரு அது. ரொம்ப லேட்டு. சன் டிவியில கூப்பிடும் போதே தெரிய வேணாமா? என்னய்யா நீங்க?
பெரியார் அறிவுஜீவியா இருந்துட்டு போட்டோம், நான் முட்டாளாவே இருந்துட்டு போறேன். எனக்கு வழிபாட்டு
இப்பதான் உண்மையை சொல்லியிருக்காப்புல. இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் விட இதுதான் கரெக்டான பாயிண்ட் நினைக்கிறேன்.
இதுல
திருவண்ணாமலை இருங்க சார், இருங்க சார்.
நான் பேசியே முடிக்கல, அதுக்குள்ள நீங்க நடுவுல.
இல்ல சார், அவங்க முடிச்சுட்டு அடுத்தது
அதான் என்கிட்ட கேள்வி கேட்டாங்கல்ல, என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, நீ தூங்கிட்டு இருக்கீங்களா? என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, அப்புறம் பேசி.
சரி
ஐயோ ஐயோ.
அது எப்படி ஆரிய
அப்படின்றத அவர் குறிப்பிடுறாரு.
நீங்க திராவிடன் சொன்னா ஆரியன் தான் அது.
கொழுப்புன்னு சொல்ல முடியும்? அப்ப ஆரியனுங்கிறது யாரை சொல்றாரு இவரு?
ஆரியர்கள் சொல்றோம்.
வடநாட்டில் இருக்கிறவங்க ஆரியர்கள், தென்னாட்டில் இருக்கிறவங்க இல்ல.
இல்ல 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 இல்ல, தென்னாட்டு ஆரியர்கள் இருக்காங்க.
அதுவும் இல்லாம அவர் ஆரிய திமிருனர்,
ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
ஆரிய திமிருனர், கொழுப்புன்னு சொல்லல.
சரி, திமிரு கொழுப்பு, ஆரிய திமிரு.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீ வரியா?
ஆக மொத்தம் அவங்களே மாத்தி மாத்தி எங்களை இப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி, நேரம் இல்லை.
சும்மா வளராதீங்க சார்.
நான் திரு பாண்டியன்
வரலாறு பெருசா பேசுங்க, ஒண்ணும்
சங்கரா
கருத்தை கேட்டு வரேன். ரொம்ப நேரமா சொல்லிட்டு
தெரியாமல அடிச்சு விடாதீங்க, உருட்டாதீங்க.
சங்கரா இது முடிச்சத ஒரே.
வெயிட் வெயிட் சார், ப்ளீஸ்.
முதல்ல ஒரு 3-4 பேர் தான் அடிச்சானுங்க.
உருட்டாதீங்க அப்படின்ட்டாப்புல அவரு டென்ஷன் ஆகி.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இது மாதிரி நித்யானந்தன் பார்த்தீங்கன்னாக்கா பல நேர்காணல்களில் பல விஷயத்த உளறி இருக்காரு. அது பார்த்தா வரலாறு, ஓ இதுதான் வரலாறோ அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதமான உண்மையும் இருக்காது. ஏன்னா அதெல்லாம் படிக்கிறதே கிடையாது. கூடுமான வரையிலும் மக்களை வந்து குழப்பி விடுறதுக்கு உண்டான வேலையவே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இப்போ பார்த்தாலும் நடக்குது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்களோட நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.